ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? motivation video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்றது புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உண்மையான பாசத்தை காட்டி நடிக்கும் சில உறவுகளால் நீ முதலில் ஏமாற்றப்படுவாய், பின்பு நேசிக்கப்படுவாய், காலப்போக்கில் வெறுக்கப்பட்டு தூக்கி எறியப்படுவாய். பிறகுதான் நீ உணர்வாய் வலிகளோடு அவ்வளவுதான் வாழ்க்கை என்பாய். நிறைய பேர் வந்து பாசத்தை வந்து உண்மையான பாசம்லாம் இருக்காதுங்க. வெளியில் பாசம் இருக்கிற மாதிரி காட்டிட்டு மனசுக்குள்ளே அந்த வன்மத்தெல்லாம் வச்சுட்டு நடிப்பாங்க. அப்படியேப்பட்டவங்ககிட்ட நம்ம என்றைக்குமே வந்து உஷாராக இருக்கணும். யார் போலியான பாசம், யார் உண்மையான பாசம் காட்டுறாங்கன்னு சொல்லி நம்ம தான் புரிஞ்சுட்டு நம்ம தான் வந்து உஷாராக இருக்கணும். அப்புறம் நம்ம அதெல்லாம் அனுப அவங்க போலியான அன்பு காட்டுறவங்க வந்து மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று வச்சுட்டு தான் பேசிகிட்டு இருப்பாங்க. பெயரை கேட்டால் கூட சற்று தாமதமாகத்தான் நினைவில் வர வேண்டும். அந்த அளவுக்கு வாழ்வில் சிலரை மறக்க வேண்டும். பிடித்த ஒரு உறவை சேரவும் முடியாமல் பிரியவும் முடியாமல் யாருக்கும் விட்டு கொடுக்கவும் முடியாமல் தவிக்கும் நொடிதான் வாழ்க்கையில் மிகவும் கொடுமையானது. நமக்கு ஒரு உறவை வந்து ரொம்ப பிடிக்கும். சில சுச்சுவேஷனால் அவங்கள வந்து நம்ம சேரவும் முடியாமல் பிரியவும் முடியாமல் அந்த ரொம்ப கஷ்டப்படுவோம் பாருங்க. அது வாழ்க்கையில் ரொம்ப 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 கொடுமையான ஒரு விஷயங்க. மனித பிறவிகளுக்கு மிகப்பெரிய நோய் மனக்கவலை. இதை தினமும் உண்டாக்குவது இந்த பணத்தின் வேலை. தானங்க நிறைய கஷ்டம் கவலை எல்லாம் வருது. பணம்னு ஒன்று இல்லைன்னா எதுவுமே கிடையாது. மனது என்பது ஒரு வகை கண்ணாடி போலத்தான். உடைத்தால் ஒட்ட வைக்க முடியாது, ஒட்ட வைத்தாலும் பழையது போல் வராது. மனசை ஒருத்தவங்க வந்து ரொம்ப அதிகமாக பேசி மனசை ரொம்ப காயப்படுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் அது உடஞ்சதை போய் நம்ம ஒட்ட வைக்க முடியுமா? கண்ணாடியை ஒட்ட வைக்க முடியுமா? அது ஒட்ட வச்சாலும் பழசு போல் வராது. அதுமாரி தான் நம்ம மனசும். பணம் என்ற காகிதத்தை தேடியே பல ஆண்களின் வாழ்க்கை வீணாக போகிறது. பணம்னு ஒன்று இல்லைன்னா நம்ம அன்றாட தேவையே கஷ்டமாயிரும்ல.
இந்த உலகத்தில் உழைப்பவன் ஒதுக்கப்படுகிறான், நடிப்பவன் மதிக்கப்படுகிறான், ஏமாற்றுபவன் பாராட்டப்படுகிறான். உழைக்கிறவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, வாழ்க்கையில் ஒதுக்குறாங்க. ஆனால் நடிக்கிறாங்க, நடிக்கிறவங்கள மதிக்கிறாங்க, நல்லா ஏமாற்றுறவங்கள பாராட்டுறாங்க இந்த உலகத்தில். அவங்களுக்கு தான் வாழ்க்கை, அதுதான் காலமும். பணம் பணம் இருப்பவன் ஆடுகிறான், இல்லாதவன் அதை தேடி ஓடுகிறான். இருப்பவனை தூங்க விடுவதில்லை, இல்லாதவனை வாழ விடுவதில்லை. பணம் தாங்க. பணம் இருக்கிறவங்க ஆடுறாங்க, இல்லாதவங்க அதை தேடிட்டு ஓடிட்டே இருக்காங்க. இருக்கிறவங்க தூங்க தூங்க முடியல, இல்லாதவங்கள வாழ முடியல. பணம் இல்லாமல் எதுவுமே இல்லை. புருஷன் ஒரு அடி அடித்தா பத்து மடங்கு அம்மா வீட்டில் சொல்வது பெண்கள். நூறு அடியே பொண்டாட்டிக்கிட்ட வாங்கிட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி இருப்பது ஆண்கள். இது சும்மா காமெடிக்கு தான், அப்படிலாம் யாரும் செய்ய மாட்டாங்க, சரிங்களா? கணவன் மனைவி சண்டைங்கிறது எல்லா வீட்லேயும் இல்லாமல் இல்லை, எல்லா வீட்லேயும் இருக்கிறது தான். பிள்ளைகளின் நலனை மட்டுமே கேட்டு இறைவனையே வியப்பில் ஆழ்த்தும் உனக்கென்று ஏதாவது கேள் என்று இறைவன் சொன்னாலும் ஒரே ஜீவன் அம்மா மட்டும்தான். நமக்குன்னு எதுவுமே வந்து இறைவன் கேளுன்னு கேட்டால் நம்ம வந்து பிள்ளைங்க வந்து நல்லா இருக்கணும், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். அப்படியேப்பட்ட ஒரே ஜீவன் நம்மளோட அம்மா மட்டும்தான். மற்றவங்க யாரும் நமக்காக வந்து வேண்டிக்கிறதுல நமக்காக எது தேவைங்கிறத நினைக்கிறதும் கிடையாது. எல்லாமே நம்ம அம்மா மட்டும்தான். விரும்புவதால் கருவறையில் மீண்டும் இடம் கிடைப்பதில்லை, வெறுப்பதால் கல்லறையும் நம்மை விட போவதில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம். வாழ்க்கைங்கிறதே ஒரு தடவை தான் நம்ம கடவுள் படைக்கிறது, மனித பிறவிங்கிறது. அதிலே பாருங்கள் எவ்வளோ போட்டி பொறாமை எல்லாம் இருக்கிறது. அதனால் நம்ம வந்து ஒருத்தவங்களை நம்ம வந்து திரும்ப பிறக்கணுங்கிறத நம்ம என்ன திரும்பவும் என்ன பிறக்கவா போகிறோம் அப்படிலாம் கிடையாது. இருக்கிற வரையும் மகிழ்ச்சியாக இருந்து சந்தோஷமாக இருந்துட்டு போவோம். ஒரு ரூபாய் சாக் பீஸு பல ஆயிரம் அறிவாளிகளை உருவாக்குகிறது. உண்மையான வரிகள். ஒரு லட்சம் ரூபாய் கைபேசியில் பல கோடி கண் பார்வை இழக்கச் செய்கிறது. ஒரு சாக் பீஸு போர்டில் எழுதி டீச்சர்ஸ் வந்து அதில் எவ்வளோ வந்து பல அறிவாளிகளை உருவாக்குறாங்க. ஆனால் ஒரு செல்ஃபோன் பாருங்கள், நம்ம அதை உத்து உத்து பார்த்து பார்த்து நம்ம கண் பார்வை சீக்கிரமாக போயிடுது.
நடக்கும்போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடைக்கும்போது கிடைத்தாலும் புண்ணியமில்லை. தேவைப்படும் போது கிடைக்காத பணமும் பாசமும் கூட அப்படித்தான். நடக்கும்போது நம்ம கெ செருப்பு எல்லாம் கிடைக்காதுங்க. ஆனால் நம்ம படுக்கையில் படுத்த படுக்கையாக இருக்கும்போது கிடைச்சி அது புண்ணியம் கிடையாது. அதேமாரி தேவைப்படும் போது கிடைக்காத பணமும் அது மாதிரி தான். விதவை பெண் நிலைமை உறவினர் பூவையும் பொட்டையும் எடுத்துடு, உன்னவனை இழந்து விட்டாய் என்றனர். அதுக்கு விதவை பெண் என்ன கேட்குறாங்க, நான் இறந்திருந்தால் அவன் எதை இழந்து இருப்பான் என கேட்டாள். பதில் இல்லை எவரிடமும். உண்மைதானே? ஒரு ஆண் இறந்தால் பொண்ணு எல்லாத்தையும் எடுக்கணும். ஆனால் ஒரு பொண்ணு இறந்தால் ஆண் ஏதாவது எடுக்க போகிறாங்க? அப்படிலாம் கிடையாது. உடனே அடுத்த கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாக இருக்க போகிறாங்க. அது வந்து இவங்களுக்கு வந்து உதாரணம் தானேங்க. பெண்கள் மட்டும் அப்புறம் என்ன, கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா பூவு பொட்டு எல்லாம் வைக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க பிறந்ததுலேருந்தே அவங்க அதை வந்து இது பண்ணுறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா தாலியும் மெட்டியும் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். அவங்களால பொருள் வந்து வரப்போகிறது இல்லை. அதை மட்டும் இழந்தா போதும். ஏன் மற்றது எல்லாத்தையும் இழக்கணும்? அவங்களாலே எல்லாம் வருது நமக்கு. இது உண்மையான வரிகள் தானேங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது வந்து தோணக்கூடியதானே. சரிங்க நண்பர்களே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.